Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒயிட் சாஸ் பாஸ்தா. இது வந்து நான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் சாப்பிட்டேன். உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மெத்தடில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். பாஸ்தா வந்து நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். கேரட்டு ஒரு கப்பு, கேப்சிகம் வந்து ரெண்டு கலராக எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப்பு சேர்ந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பெப்பர் தேவையான அளவு, பால் நான் வந்து ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். காய்ச்சாத பாலே தான். வெங்காயம் வந்து நான் ஒரு ஒரு வெங்காயம் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளைட்ஸு அது வந்து ரெண்டு ஸ்பூனு, மைதா மாவு நாலு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, சீஸு ஒரு ரெண்டு ஸ்பூ ரெண்டு ரெண்டு ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். பட்டரு தேவையான அளவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். இது வந்து தண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நம்ம பாஸ்தா போடலாம். தண்ணி வந்து நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து இதில் பாஸ்தா போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் போட்டோடனே கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இது கூட ஒரு சிட்டிக்களவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமாக வெந்துடும். இது வேகிறது ரொம்ப நேரம் கூட ஆகாது. இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்குது. இது நல்லா வெந்துருச்சு. இது எப்படி வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ஐஸ் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆயில் விட்டுக்கிறேன். நான் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் நறுக்கி வச்ச பூண்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக இல்லைன்னா கூட கொஞ்சம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். இந்த அளவுக்கு போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது கூட நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்மளுக்கு கேரட் போட்டுக்கிறேன். இது கூட வந்து குடமிளகா, கொஞ்சமாக உப்பு, நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது கூட நம்மளுக்கு வந்து பச்சை பட்டாணி வேணும்னா கூட பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்வீட் கார்ன் வேணும்னா கூட போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். இந்த அளவுக்கு போதுமானது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கடாய் வச்சுக்கோங்க, அகலமான கடாய். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் பட்டர் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆன பிறகு இதில் வந்து மைதா மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கட்டி போடும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா இந்த திக்னஸ் இருந்தால் போதும். கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இந்த டைமில் நம்ம வெஜிடேபிளும் பாஸ்தாவும் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பாஸ்தாவும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட நம்மளுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக, கொஞ்சமாக பெப்பரு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் சீஸ் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கலர வேணாம், உடஞ்சிரும். இது வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. இது அப்படியே நம்ம சாப்பிடணும் போல் இருக்குது. ஓகே, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ம் உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டிங்குன்னு தட்டி விடுங்க. Thank you.